Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ rajini சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ரெண்டு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே அவரோட ஃபேனா இருக்காங்கன்ற நல்லாவே தெரியுது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நடந்திருக்கு. என்னன்னாக்கா rajini சார் அவரோட வாக்கை செலுத்துறதுக்காக ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரிக்கு வந்திருக்காரு. ஸோ அவரோட ஒரு மிகப்பெரிய தீவிரமான ஒரு ரசிகை, அறுபது வயசு அவங்களுக்கு. ஸோ அவங்க பேர் பார்த்தீங்கன்னாக்கா சாய் லட்சுமின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. புழல்ல இருந்து வந்திருக்காங்க rajini சாரை பார்க்கறதுக்கு ஸ்டெல்லா மேரிஸுக்கு. ஸோ அவங்க நைட் எல்லாம் கொஞ்சம் கூட தூங்காம rajini சார் எப்படியாவது பார்த்தாகணும், தலைவர் எப்படியாவது பார்த்தாகணுன்றதுக்காகவே வந்திருக்காங்களாம். ஸோ அவங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு Interview கொடுத்துருக்காங்க நேத்திக்கு. அங்க ரோட்ல நின்று பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கிற மீடியாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால வைரலாக இருக்கு. அதுக்கான லிங்க் என்னோட டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன்ல தரேன், மறக்காம போய் பாருங்க. ஸோ அவ்வளவு சூப்பரா பேசிருக்காங்க. தலைவரை பார்க்கணும், வேற எதுவுமே எனக்கு தோணல. நைட் எல்லாம் தூங்காம நான் வந்து முழிச்சுன்னு இருந்தேன். ஸோ தலைவர் பார்க்கறதுக்காக புழல்ல இருந்து வந்திருக்கேன், அவரை பார்த்துட்டேன், எனக்கு அதுவே போதும், தலைவா தலைவான்னு சொல்லிட்டு அப்படி வந்து ஒரு உற்சாகமா வந்து கொண்டாடுறாங்க. சோ எந்த அளவுக்கு தலைவரோட வருகைக்காக பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே எதிர்பார்த்துருக்காங்க. பாலிடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் கூட நேத்திக்கு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமேட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆன்லைன் சோசியல் மீடியால அடுத்த ஓட்டு ரஜினிக்கு அப்படின்ற ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி இந்திய அளவுல பாத்தீங்கன்னாக்கா மாசம் வந்து ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. யாருமே நினைச்சு பார்க்கல. சோ எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பாத்தீங்கன்னாக்கா எலெக்ஷன் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுற நேரத்துல இப்படி ஒரு விஷயம் வந்து ட்ரெண்டிங் ஆனது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு பயத்தை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அடுத்த ரெண்டு வருஷத்துல வந்து அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன் வரப்போகுது. rajini சாரோட அந்த வருகைக்காக பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு எல்லாம் எதிர்பார்த்திருக்காங்க நல்லாவே தெரியுது. கண்டிப்பா வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு நல்ல தலைவன் யாருக்காவது இருந்திருந்தாங்க அவங்க ஓட்டு அளிச்சிருப்பாங்க. ஆனால் எந்த அளவுக்கு இது கிரியேட் பண்ணிருக்குனாக்கா ஒரு தலைவன் இல்ல, ஒரு வெற்றிடம் இருக்குன்றதை நிரூபிச்சிருக்கு இந்த ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணது மூலியமா. சோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ அந்த சாய் லட்சுமி அவர்கள் அறுபது வயசு, தான் இன்னும் வந்து உழைக்கிறேன், நான் இன்னும் வந்து சம்பாரிச்சுன்னு இருக்கேன், நான் தலைவரோட வழியில நான் இருக்கிறேன், தலைவர் தான் எனக்கு அவ்வளவு பிடிக்கும், அவரை பார்த்துட்டே எனக்கு அதுவே போறோம், அவரை பாக்குறதுக்காக தூங்காம காலங்காத்தால அவ்வளவு சீக்கிரமா கிளம்பி வந்திருக்காங்க. சோ எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா rajini சார் மேல அன்பு இருந்தா இந்த அளவுக்கு, அதுவும் இந்த வயசுல ஒரு ஃபேன் இப்படி பண்ணுவாங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.